Hello friends, welcome to Drona Academy.
Hello friends, welcome to Drona Academy. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய சுதந்திர போராட்டம், அதாவது 1885லேருந்து 1947 வரைக்கும் நடந்த நிகழ்வுகளை வந்து ஸ்டோரி பேஸ்டாக வந்து ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம வந்து போடுறதா சொல்லியிருந்தோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் முதல் 5 INC மாடலை வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். அதை பார்த்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பதிவில் வங்க பிரிவினை பற்றியும் அதற்கு எதிராகவும் ஆதரவாக தோன்றிய இயக்கத்தை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஸோ ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி போட்டோம் இல்லையா INC 5 மாநாடை பற்றி, அதை பற்றி ஒரு சில கொஷின்ஸ், அதாவது ஒரு கிளான்ஸ் மாதிரி பார்த்துட்டு அப்புறம் நம்ம வங்க பிரிவினை பார்ப்போம்.
ம் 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 ஓகேவா?
ம், நீங்களே கேளுங்க.
கேள்வி நீ கேட்கிற, நான் கேட்கிறேன்? நானே கேட்கிறேன், எனக்கு கேட்க தான் தெரியும். சரியா? ஸோ நான் கேட்குற கேள்விக்கு மேடம் ஆன்சர் பண்ணுவாங்க.
சரி.
ஸோ அதுக்குள்ளே யாரெல்லாம் ஆன்சர் பண்ணுறீங்க, எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்ணீங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இது ஒரு கேமை நம்ம வந்து கொண்டு போவோம். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், INC எந்த மாநாட்டில் பேர் மாற்றினாங்க?
ரெண்டாவது மாநாட்டில் INUவா இருந்தது INCயா மாற்றிருப்பாங்க.
என்ன பேர் மாற்றினாங்க?
அதாவது இந்தியன் நேஷனல் யூனியனாக இருந்ததை இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ன்னு மாற்றிருப்பாங்க.
ஓகே ஓகே. நாலாவது மாநாட்டு யார் தலைமை தாங்கினாங்க?
நாலாவது மாநாட்டில் ஜார்ஜ் இவர் முதல் வெளிநாட்டவர், INC தலைவருடைய முதல் வெளிநாட்டவர் இவர்.
ஓகேவா? அவர் யாரு? ம் ஓகே. முதல் மாநாட்டில் எத்தனை பேர் கலந்துனாங்க?
72 பேர், 16 பேர், 22.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க? சென்னை மாநிலத்திலேருந்து? நம்ம ஆன்சர் சொல்ல யோசிக்கணும், கொஸ்டின் கேட்டு யோசிக்கிறேன். சரி, ஓகே. INC மாநாடுடைய அந்த நடைபெற்ற இடத்தை வந்து வரிசைப்படுத்துங்க. முதல் 5.
மும்பை, கல்கத்தா, சென்னை, அலகாபாத், மும்பை.
அலகாபாத் எங்க இருக்கு?
அலகாபாத் உத்தரப்பிரதேஷ், குஜராத்.
அகமதாபாத். ஓகே. முதல் மாநாட்டில் கம்மியான பேர் தான் கலந்துருப்பாங்க.
அப்போ வந்து SN Banerjee வந்து அவரோட இந்தியன் அசோசியேஷன் மாநாடு வந்து நடந்திருக்கும். அதனால வந்து இது ஆரம்பிக்கிறதுனால இதில் கம்மியான நபர்கள் வந்து கலந்துட்டு இருப்பாங்க.
ஓகே. ஆக்சுவலாக முதல் மாநாடு எங்கே நடைபெற இருந்துச்சு?
ஆக்சுவலாக பூனேல இருக்கிறதா நடைபெறதா இருந்துச்சு. அது இல்லாமல் மும்பையில் நடந்துச்சு.
ஏன் புனே நடக்கல?
பூனேல அப்போ வந்து பிளேக் நோய், அந்த காரணமாக மும்பையில் நடந்துச்சு.
பிளேக் நோய் இருந்துச்சு. ஓகே. முதல் மாநாட்டில் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்து யார்?
ஜி சுப்பிரமணிய ஐயர்.
ஓகே. வேற என்ன கொஸ்டின் இருக்குது இதில்? நீங்கள் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேளுங்க.
நானா மூன்றாவது மாநாட்டில் எவ்வளோ பேர் கலந்துட்டு இருப்பாங்க?
607?
அதுல தமிழர்கள் ஓகே
362. ஓகேவா? ஏன்னா 3 2 6.
ஓகே.
சரியா?
ம்
சரி, ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுக்கு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். சரியா? ஓகே. இப்போ நம்ம வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். வங்க பிரிவினை. சரியா? ஸோ இப்போ வங்காளம் அப்படின்ற ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து முன்காலத்தில் வந்து இப்போ நம்ம தமிழ்நாடுன்ற பகுதி வந்து முன்னாடி சென்னை மாகாணமாக இருந்துச்சு. இந்த சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஒடிசான்னு சில பகுதி சேர்ந்துருந்துச்சோ.
ம் ஆந்திரா.
அதே மாதிரி தான் வந்து வங்காளத்தை ஒரு மிகப்பெரிய மாகாணமாக இருந்துச்சு. பீகார், அஸ்ஸாமு, இது எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய பங்களாதேஷ், வெஸ்ட் பெங்கால் எல்லாம் கலந்தாதான் வங்காளமாக இருந்துச்சு. ஓகே. அப்போ இப்பேற்பட்ட பகுதியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிர்வாகம் செய்யறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வங்காளத்தை வந்து இரண்டாக பிரிக்கலாம், இரண்டாக பிரிக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து ஜூலை 19 1905 வந்து வெளியிடுறாங்க.
ம் ம்
வெளியிட்ட நபர் யார் அப்படின்னா கர்ஷன் பிரபு.
ஓகேவா? அவர் தான் இப்போ கவர்னராக இருக்காரு. 1905ல தான் இந்தியா சாரி வங்காளத்தை வந்து ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ஷன் பிரபு கூறிய காரணம் என்ன அப்படின்னா, நிர்வாக வசதிக்காக பிரிக்கிறோம், இவ்வளோ பெரிய நிலப்பகுதியை வந்து எங்களால் ஆட்சி செய்ய முடியல, ஸோ அப்போ பிரிச்சுனா ஈஸியாக வந்து நிர்வாகம் பண்ண முடியறதுக்காக தான், ஸோ நிர்வாக வசதிக்காக தான் முழுக்க முழுக்க நாங்கள் வந்து வங்காளத்தை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவர் அறிவிப்பு வந்து வெளியிட்டார்.
ஆக்சுவலா அது கிடையாது.
ம்
இதோட ரீசன், உண்மையான ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே உள்ள அந்த ஒற்றுமையை வந்து வந்து குலைக்கணும்.
ம் ம்
ஓகேவா? அதுக்காக தான் வந்து இந்த வங்க பிரிவினை வந்து கொண்டு வராங்க. என்னன்னா ஆங்கிலேயருடைய முக்கியமான குறிக்கோளே என்னன்னு பார்த்தோம்னா பிரித்தாளும் சூழ்ச்சி தான்.
ம்
ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேர் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்றா இருக்கிறதுனால என்ன பண்ண முடியல, அவங்களால இங்க ஆட்சி வந்து இவங்க பலமா இருக்கிறதுனால அவங்களால வந்து ஆட்சி வந்து இது பண்ண முடியல.
ம்
அதுக்காக பிரிக்கணுன்றதுக்காக தான் இந்த வங்க பிரிவினை வந்து கொண்டு வராங்க.
ம்
இதை வந்து சர் ஜான் ஷோர் அப்படின்றவர் தான் என்ன பண்ணுவார்னா இந்த பிளானை வந்து ஃபர்ஸ்ட் வந்து போடுவார்.
ம் ம் பிளான் போட்டது வந்து சர்ஜான் ஷோர், பிரிச்சது வந்து கர்ஷன் பாபு.
இவங்களை வந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பிளான் போடுவார் சர் ஜான் ஷோர் கிருஷ்ணன் பிரபு.
ஆனால் சொன்னது வந்து நிர்வாக வசதிக்கு. உண்மையான காரணம் வந்து ஒற்றுமையை கொலாப்ஸ் பண்ணும்.
அதுதான் காரணம் பிரிக்கணும். ஆமா.
ஓகேவா? சரி, ஓகே. ஸோ அப்போ அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதன் அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 16 1005 அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது வந்து எப்போ அப்படின்னா ஜூலை 19.
ம். ஜூலை 16 19
ஆனால் பிரித்தது வந்து எப்போ அப்படின்னா அக்டோபர் 16 தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறாங்க.
அக்டோபர்.
மேற்கு வங்காளத்தை வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாவை தலைமையாக கொண்டும் டாக்காவை தலைமையாக கொண்டு கிழக்கு வங்காளம்னு ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? ம்
ஏன்னா மேற்கு வங்காளத்துல வந்து இந்துக்கள் அதிகமா இருப்பாங்க, கிழக்கு வங்காளத்துல வந்து முஸ்லிம்கள் அதிகமா இருப்பாங்க. ஸோ இவங்களை பிரிச்சிடலாம் அப்படின்னு பிரிப்பாங்க.
ம் ஓகேவா? சரி, ஓகே. அப்போ இந்த வங்கப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா பிரித்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக வந்து இந்தியா முழுவதும் ஒருத்தர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருப்பார். யார் அப்படின்னா
பிபின்.
பிபின் சந்திரபால். அதே மாதிரி வந்து இந்த வங்கப்பிரிவினை பிரிக்கும் போது ஒரு உருட்டு உருட்டியிருப்பார். யார் அப்படின்னா கிறிஸ்டியன் பிரபு.
என்ன?
என்ன அப்படின்னா முகலாயர் ஆட்சி காலத்தில் முஸ்லிம்கள் அடைந்த நிம்மதியை விட அல்லது கிடைத்த சுதந்திரத்தை விட நாங்கள் அதிகமாக உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க.
ம்.
சரியா? ஏன்னா பிரிக்கும் போது யாரும் வந்து சண்டை போடக்கூடாதுக்காக அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாரு. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு எதிராக வந்து அப்பவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கை நதியில புனித நீராடி இருக்காங்க, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா.
ம். ம்.
ஓகேவா? சரி, இதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் அப்போ அந்த விஷயம்.
ஸோ இந்த வங்க பிரிவினை வந்து பிரிச்சாங்க இல்லையா, அந்த டேட் என்னன்னா, இப்போ அவங்க என்னதான் பிரிச்சாலும் நம்ம வந்து ஒற்றுமையா இருப்போம், ஒரு சகோதரத்துவமா இருப்போம்.
அதுக்கப்புறம் ம் ம்
என்ன பண்ணுவாருன்னா தாகூர் என்ன பண்ணுவாருன்னா வந்து அந்த டேட்டை வந்து ரக்ஷபந்தன் தினமா வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் அதாவது சகோதரத்தன் ரக்ஷபந்தன்னா இப்போ வந்து ராக்கி கட்டுவாங்கல்ல கையில், அதுதான்.
ஆமா. ஆ.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரக்ஷபந்தன் தினமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. சரிங்களா? ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வங்க பிரிவினைக்கு எதிராக ஒரு இயக்கமும் ஆதரவாக ஒரு இயக்கமும் வந்து தோன்றியது.
ஆமா, வங்க பிரிவினால வந்து வங்க பிரிவினைக்கு எதிராக ஒரு இயக்கம் வந்து தோன்றுது, ஆதரவா வந்து ஒரு இயக்கம் தோன்றுது.
ம்
என்னன்னா எதிரா தோன்ற இயக்கம் வந்து சுதேசி இயக்கம், ஆதரவா வந்து முஸ்லீம் லீக் கட்சின்னு வந்து ரெண்டு இயக்கம் வந்து இந்த வங்க பிரிவினையால வந்து தோன்றுது.
ம் ம் ஓகே.
ம்.
இந்த சுதேசி இயக்கம் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சுதேசினா என்ன அப்படின்னா சொந்த நாடு, விதேசினா ஓகே.
சொந்த நாடு. ஆமா, வெளிநாடு.
இந்த சுதேசின்ற வார்த்தையை சொன்னது யாரு
சுதேசின்ற வார்த்தையை வந்து சொன்னது வந்து எம்ஜி ரானடே வந்து இவர் வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருப்பார்.
சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ என்னன்னா சுதேசின்ற அந்த கான்செப்டை வச்சு என்ன பண்ணனா சுதேசி இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க.
ம்.
இது வந்து ஐஎன்சியில இருக்கக்கூடிய தீவிரவாத தலைவர்களால முன்னெடுக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. ஓகேவா? இது வந்து முக்கியமா 4 செயல்பாடுகளை வந்து சொல்லுவாங்க.
ம்.
என்னென்ன அப்படின்னா, அதாவது இந்த கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா நம்ம பண்ணணும், அதான் வந்து கான்செப்ட். ஓகேவா? அப்போ அவங்க கவர்மெண்ட் என்னென்ன சொல்றாங்களோ அதெல்லாம் புறக்கணிக்கத்தான் வந்து முடிவு பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா இந்த அரசு பள்ளிகள், அரசு கல்லூரிகள், அதுக்கப்புறம் அரசு அலுவலகங்களை வந்து பார்த்தோன்னா மக்கள் புறக்கணிக்கணும். இது வந்து முக்கியமான நிகழ்வு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்நிய பொருட்கள், பொதுவாக ஆங்கிலேயர்கள் வந்து வெளிநாட்டுல இருந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ண பொருட்கள்லாம் நம்ம புறக்கணிக்கணும்.
ம்.
ஓகே. அந்த அதே மாதிரி அந்த சொந்த நாட்டு பொருட்களை வந்து மேம்படுத்தணும்.
ம்.
நம்ம சொந்த ஊர்லேயே உற்பத்தி பண்ண பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பயன்படுத்தணும்.
இங்க இருக்க பொருளை யூஸ் பண்ணணும்.
இந்த மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டு வரதுக்கு இந்த ஒரு கான்செப்ட் வந்தாங்க. இந்த 23ஆம் புலிகேசி ஒரு டைலாக் வருமே, அதாவது இந்த அந்நிய வெளிநாட்டு பானங்கள் வந்து கொண்டு வருவாங்க.
ம்.
இந்த கொக்கோ கோலாக்கு பதிலாக அக்கா மாலா, பெப்சியை வந்து அப்படியே மாடலைஸ் பண்ணி கப்சின்னு சொல்லிட்டு வைப்பாங்க.
ம். ஓ, பேர் மாற்றம் மட்டும்.
பேர் மட்டும் தமிழ் இருக்கிறதுக்காக வந்து மாற்றுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து புறக்கணிச்சுட்டு இளநீ எப்படி குடிக்க சொல்றாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் வந்து வெளிநாட்டு பொருட்களை வந்து புறக்கணிச்சு நம்ம இந்திய பொருட்களை வந்து மேம்படுத்தணும். இது மூணாவது கான்செப்ட். நாலாவதா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயுதம் இந்திய கிளர்ச்சியில ஈடுபடணும். ஓகே, அப்பதான் வந்து ஆங்கிலேயர் ஒரு பயம் வரதுக்காக இந்த 4 நிலைகளை வந்து முன்னிலைப்படுத்தி ஒரு தீர்மானத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவாங்க. எப்போ அப்படின்னா 1905ல வந்து பனாரஸ்ல கோபாலகிருஷ்ண கோகலே தலைமையில ஒரு ஐஎன்சி செயற்குழு கூட்டம், அதாவது ஒரு மாநாடு வந்து நடத்துவாங்க. அந்த மாநாட்டில் தான் இந்த சுதேசி இயக்கத்திற்கு ஒப்புதல் கொடுத்துருப்பாங்க. இது கேட்பாங்க, சுதேசி இயக்கத்திற்கு ஒப்புதல் கொடுத்த மாநாடு வந்து பனாரஸ் மாநாடு.
ம். பனாரஸ் மாநாடு.
யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. இவர் யாரு?
இவர் யாருன்னா காந்தியடிகளுடைய அரசியல் குரு
இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்ற வச்சது இவர் தான், கோகலே.
கோபாலகிருஷ்ண கோகலே.
ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்ஜி ராணே சொன்னல, அவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலேயோடைய குரு.
ஆமா. ஓகே.
ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா வங்காளம் பிரிக்கப்பட்டது, சுதேசி இயக்கம் உருவாயிடுச்சு. இது எப்போ வந்து உருவாகுது அப்படின்னா 7-8, அதாவது ஜூலை மாசம் வந்து வங்க பிரிவினை பிரிக்கிற அனுசம் பண்றாங்க.
ஆமா.
பிரிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இயக்கம் எதிராக ஆரம்பிச்சிடறாங்க.
ஆமா.
ஓகேவா? ஸோ ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எதிர்ப்பு வரும் பத்தி, அதே மாதிரி வந்து பார்த்தா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே எதிர்ப்பு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி இந்த சுதேசி இயக்கமானது வந்து உருவாக்கப்படுது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல்வேறு பகுதியில் பல்வேறு கட்ட தலைவர்களால இந்த சுதேசி இயக்கமானது செயல்பட ஆரம்பிக்குது. ஓகேவா? அதில் 4 முக்கியமான இடங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா
ம். எங்கன்னா டெல்லியில வந்து ஹைதர் ஷா வந்து தலைமை தாங்குவாரு.
பூனே மற்றும் மும்பையில வந்து பால கங்காதர திலகர் வந்து தலைமை தாங்குவார்.
ம்
கல்கத்தால வந்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து தலைமை தாங்குவாரு. சென்னையில வஉசி வந்து தலைமை தாங்குவார்.
ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐதர் ஷான்றது ஐதர் ராஜானும் வந்து ஒரு எக்ஸாம்ல வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அதே மாதிரி வந்து மும்பை புனே ஆக்சுவலாக இது வந்து ஒன்று தான், ஆனால் எக்ஸாமில் வந்து ரெண்டு ஆன்சரும் கொடுத்துருக்காங்க. மும்பை இல்லாதப்ப நீங்கள் புனேவை சூஸ் பண்ணிக்கோங்க. அதான் ரெண்டுமே நான் வந்து சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஓகே, இந்த 4 கட்டங்களாக வந்து படிச்சிருப்பாங்க. இதில் வந்து முக்கியமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து வஉசி அவர்கள் ஒரு படி மேலே போயிட்டு இந்த சுதேசி இயக்கத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான விஷயத்தை பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியிருப்பார். ஓகேவா? இது மூலியமா 2 கப்பலை விட்டுருப்பார்.
ம்.
என்னென்ன அப்படின்னா
எஸ்எஸ் கேலியோ மற்றும் எஸ்எஸ் லாவோ.
இந்த கப்பலை வந்து எதுக்கு எதை விடுவாங்க?
இது ரெண்டு கப்பலுடைய வழித்தடம் பார்த்தோம்னா கொழும்பு டு தூத்துக்குடி, அதாவது இலங்கை டு தமிழ்நாடு. இதையும் ஒரு கொஸ்டினா கேட்டிருக்காங்க ஒரு எக்ஸாம்ல.
ஓகே. ம் ம் சரிங்களா? ஸோ அப்போ வந்து அந்த சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் 1906 தொடங்குறாங்க.
ம். ஆமா.
ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலீட்டு தொகையாக வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலவு பண்ணியிருப்பாரு. ஓகே, அதை கூட எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அது எவ்வளோ தொகைன்றதை நீங்கள் கீழே கமெண்ட்டாக தெரியப்படுத்துங்க.
ம். கீழே கமெண்ட்.
சரியா? சரி, ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதேசிக்கு நிறைய செயல்பாடுகள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இதோடைய வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இயங்கு தளமாக வந்து 3 இடங்கள் சொல்கிறாங்க. சுதேசி இயக்கத்துடைய இந்த தீவிரவாதியுடைய முக்கியமான இயங்கு தளமாக 3 இடங்கள் இருக்கு. ஓகே, அந்த சுதேசி போராட்ட காலத்தில்.
ம்.
ஓகேவா? அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா, வங்காளம், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப்.
ம்.
ஓகே, இது மூணுமே ரொம்ப முக்கியமான நிலைகள்.
மகாராஷ்டிரா, வங்காளம், பஞ்சாப்.
ஓகேவா? அதே மாதிரி இந்த சுதேசி இயக்கம் வந்து மொத்தமாக 4 கட்டங்களாக வந்து செயல்படுத்தினாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மிதவாத போக்கு, அப்புறம் ஆக்கப்பூர்வ சுதேசி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத காலம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சிகர தேசியவாதம் அப்படின்ற மாதிரி மொத்தம் 4 கட்டங்களா.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து மிதவாதமாக சாஃப்டாக ஹேண்டில் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் வந்து ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அதை தீவிரப்படுத்துனாங்க. அப்புறம் வந்து அது புரட்சிகர இயக்கமாக மாற்றினாங்க.
புரட்சி.
இந்த மாதிரி 4 நிலைகளை வந்து கடந்து வந்திருக்கு இந்த சுதேசி இயக்கம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எப்படி எதிராக ஒரு இயக்கம், இந்த வங்கப்பிரிவினைக்கு எதிராக ஒரு இயக்கம் தோணுச்சோ, ஆதரவாக ஒரு இயக்கம் தோணுச்சு அடுத்த வருஷமே. எப்போ அப்படின்னா 1906 டிசம்பர் 30 அப்போ முஸ்லீம் லீக் இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குறாங்க.
ஆமா.
எங்க அப்படின்னா கிழக்கு வங்காளத்துடைய தலைநகரான டாக்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயக்கத்தை வந்து தொடங்குறாங்க.
டாக்கா.
இதுக்கு வந்து 2 தலைவர்கள் வந்து தலைமை தாங்குறாங்க. யாருமா?
யாரு?
நவாப் சலிமுல்லா மற்றும் ஆகா கான். ஓகேவா?
ம்.
இதுல வந்து முதல் தலைவரா வந்து யார் இருக்காங்க அப்படின்னா நவாப் சலிமுல்லா தான் முதல் கூட தலைமை தாங்குறாங்க.
நவாப் சலீமுல்லா.
அதுக்கப்புறம் நிரந்தர தலைவரா யார் இருக்காங்க அப்படின்னா ஆகா கான் இருக்காங்க.
ஆகா கான்.
ஓகே, அவங்களுடைய முக்கிய குறிக்கோளா என்ன இருக்கு அப்படின்னா முஸ்லிம்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம், அதாவது பிரதிநிதித்துவம் அளிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு இயக்கத்தையே வந்து முன்னிலைப்படுத்தி கொண்டு வராங்க. சரிங்களா? ஓகே. ஸோ இதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு காலகட்டங்களில் வந்து பல்வேறு போராட்டங்கள் வந்து நடந்து ஒரு வழியாக வந்து வங்காளம் ஒரு கட்டத்தில் இணைக்கிறாங்க.
ம்.
எப்போ இணைக்கிறாங்கன்னா 1911 இணைக்கிறாங்க.
11.
இணைச்சது யார் அப்படின்னா இரண்டாம் ஹார்டின்ச் பிரபு, இரண்டாம் ஹார்டின்ச் பிரபு அவர் தான் வந்து வங்காளத்தை ஒரு வழியா இணைக்கிறாரு.
ரெண்டாம் பிரபு.
ஓகேவா? இதை நான் எப்படி நான் வச்சேன் அப்படின்னா, இந்த ஒரு ஆலினா அழகுராஜா படத்துல ஒரு டைலாக் வரும், அதாவது இரு இதயம் ஒரு இதயமானதே, அந்த ஒரு இதயம் நொறுங்கி போனதே அப்படின்ற மாதிரி.
ம்.
ஓகே, அப்ப அந்த இரு இதயம்னா இரண்டு, இதயம்னா சொல்லுவோம் ஹார்ட்னு சொல்லுவோமா, ஹார்ட் இன்ச்.
ஓகே.
ஓகேவா? ஸோ இது ஹார்ட் டச்சான ஒரு ஷார்ட்கட்டு. இரண்டு இதயம் இணைது, அப்போ இரண்டாம் ஹார்டின்ச் பிரபு. அதே மாதிரி தான் ரெண்டு பகுதி, மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம் ஒன்றா இணையுது.
கிழக்கு வங்காளம்.
ஓகே, ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து கொஸ்டினா வந்து எக்ஸாம்ல வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டிருக்காங்க.
இதுல இன்னும் ஒரு பாயிண்ட் இருக்கு. என்னன்னா, இந்த அந்நிய பொருட்களை புறக்கணிக்கிறதுன்னு சொல்லுவார் பாத்தீங்களா, அவர் யாருன்னா கிருஷ்ணகுமார் மித்ரா.
இந்த ஐடியாவை சொன்னது யாருன்னா கிருஷ்ணகுமார் மித்ரா அப்படின்றவர் தான் சொல்லியிருப்பார்.
கிருஷ்ணகுமார் மித்ரா.
பிபின் சந்திரா சொல்லட்டுமா?
இதையும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
நாடு முழுவதும் வந்து வங்கப்பிரிவுக்கு எதிராக வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருப்பாரு.
ம்.
யாருன்னா பிபின் சந்திரபால்.
பிபின் சந்திரபால்.
அதையும் நம்ம வந்து சொல்லியாச்சு. ஸோ கூடுமான வரைக்கும் எல்லா பாயிண்ட்டும் வந்து நம்ம சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓகேவா? ஸோ இது வந்து எல்லாமே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து தொகுத்து உங்களுக்கு வந்து கிளாஸாக வந்து கொடுத்துட்ருக்கோம்.
நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நேமு, யார் இதை ஸ்டார்ட் பண்ணது எல்லாமே கேட்டிருக்காங்க.
ஓகே, வங்கப்பிரிவினை வந்து பண்ணது யாரு, அந்த திட்டத்தை வகுத்தது யாரு, யார் ஒன்றா இணைச்சாங்க, வங்கப்பிரிவினை எதிராக தோன்றிய இயக்கம் என்ன, ஆதரவாக தோன்றிய இயக்கம் என்ன, இந்த 4 தலைவர் கொடுத்தோம்ல எந்தெந்த பகுதியில் அதை வந்து பொறுத்துகளோட எக்ஸாம் வந்து கேட்டிருக்காங்க.
சர்ச்சா. ம். ஆமா.
ஓகேவா? அப்புறம் வந்து எந்த நாளில் தொடங்கினாங்க சுதேசி இயக்கம்.
எப்ப இணைச்சாங்க
ஓகேவா? ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வெளியான தினம், இந்த ரக்ஷபந்தன் தினம், அது எந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, இது எல்லாமே வந்து எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ நல்லா படிச்சுட்டு வந்துடுங்க. அடுத்த வீடியோ பதிவில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி பிளவு, ஐஎன்சி இணைவு, ஓகே, சூரத் பிளவு, லக்னோ காங்கிரஸ் மாநாடு, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கூடவே தன்னாட்சி இயக்கம், இந்த மூன்றத்தை பற்றி அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். சரியா? ஸோ அடுத்த வீடியோ பதிவு பார்க்கும்போது இந்த வீடியோலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம். ஸோ படிச்சுட்டு வந்துருங்க. சரிங்களா? Okay friends, thank you.
Thank you.